இன்னும் அதுல நிறைய இருந்தாலும் இறுதியாக ஒரு செய்தி, இன்னைக்கு நம்ம ஜமாத்தினுடைய பிரச்சாரங்கள் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய அருளால் தமிழகத்துல எவ்வளவோ பல இடங்களில் நம்மளால இயன்ற அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாம் ஆசைப்படுறதுல இறைவனும் ஆசைப்படுவது, இறை தூதரும் ஆசைப்படுவது என்னவென்றால், இந்த இறை தூதரை பின்பற்றக்கூடிய கூட்டம் இந்த சமுதாயம் அதிகமான மக்களாக வரணும்னு ரசூலுல்லாஹி ஆசைப்படுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா அற்புதத்தை கொடுத்திருக்கிறார். பார்க்கக்கூடிய மக்கள் அவங்க தான் நபி என்று ஏற்றுக்கொள்வதற்காக ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அற்புதம் வழங்கப்படுகிறது என்று சொன்ன அல்லாஹ்வுடைய தூதர் சஹீஹுல் புகாரில பதிவு செய்யப்பட்ட நபிமொழி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் வஹ்யன் அவ்ஹாஹுல்லாஹு இலைய, இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய வகை செய்தி அது என்னுடைய அற்புதமாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அதைத்தான் எனக்கு நபி என்பதற்குரிய ஒரு பெரிய அற்புதமாக தந்திருக்கிறான் என்று சொன்ன அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபிமொழியில கடைசியில சொன்னாங்க, இன்னி அர்ஜு, எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கிறது. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, என்ன ஆசை? அக்ஸரஹும் தாபியன் யௌமல் கியாமா, மறுமை நாளில் ஒவ்வொரு நபியை பின்பற்றி அந்த சமுதாய மக்கள் எல்லாம் பின்தொடர்ந்து போவாங்களாம். இப்ப ஆதம் நபியினுடைய மக்கள் ஆதம் நபியை பின்பற்றி போவாங்க, இப்ராஹிம் நபியை பின்பற்றிய மக்கள் அவங்களை பின்தொடர்ந்து மறுமையில் சொர்க்கம் போவாங்க. இப்படி ஒவ்வொரு நபிமார்களையும் பின்தொடர்ந்த மக்கள் அந்தந்த நபிமார்களை பின்தொடர்ந்து மறுமையில் போகும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, நான் ஆசைப்படுவது, நான் எதிர்பார்ப்பது அக்ஸரஹும் தாபியன் யௌமல் கியாமா, மத்த மத்த நபிமார்களை விட என்னை பின்பற்றி அதிகமான மக்கள் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே. எப்ப நாம மறுமை நாள் அல்லாஹ்வின் தூதரை பின்பற்ற முடியும்? அந்த இறை தூதருடைய கொள்கையை நாம கேட்டு நடந்து அந்த கொள்கையை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லி அடுத்தவர்களையும் அந்த கொள்கையை நோக்கி அழைத்தோம் என்று சொன்னால், நாமும் நம்மால் அழைக்கப்பட்ட அந்த நபர்களும் அந்த இறை தூதருடைய பிரச்சாரத்தை கேட்ட நபர்கள் இப்படி அனைவருமே ஒன்று சேர்ந்து அல்லாஹுவின் தூதரை பின்பற்றக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை நாம் மறுமை நாளிலே பெறலாம்.